ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, முயன்றால் எதுவும் முடியும் தங்கமே. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். இருபத்தி ஐந்து எட்டு இருபத்தி ஐந்துக்குள் அனைத்தும் நல்ல விதமாக மாறும். நீ நினைத்த காரியம் கைகூடி வரும் என்றுதான் சொல்கிறேன். உன்னுடைய பலரது வாழ்க்கையிலுமே ஒரே மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கிறது, நடந்தும் விட்டது. உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் அதனால்தான் நீ கவனமாக இரு என்று சொன்னேன். நானும் உனக்கு எத்தனை முறை சொல்லிக்கொண்டே இருந்தேன். உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா இல்லை வருத்தப்படுவதா? ஏன்னா உன் மனதில் இருக்கும் சங்கடங்கள் அவ்வளவு இருக்குது. ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்லு. உன் மனதில் இருக்கும் துன்பங்கள் ஒரு பக்கம் இருக்க, அவற்றையே நினைத்து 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 புலம்பி உன் மனதை பெரும் ரணமாக்கி வைத்துள்ளாய். முதலில் மனதில் உள்ள தேவையில்லாத குப்பையை தூக்கி எறி. ரணம் தன்னால் விடுபட்டுவிடும். காயம்தான் உன்னை கட்டி போட்டுள்ளது. காயத்தை பெரிதுபடுத்தாதே. அதற்கு மருந்திட நான் இருக்கிறேன். உன் முருகன் உன் முருகன் இருக்கும்போது உன் வாழ்க்கையில் உனக்கு பயம் எதற்கு? வீணான பயம். மற்றவர்கள் எதை கூறினாலும் நீ நம்பி விடுவாயா? உனக்கு செய்ய வேண்டியதை இந்த முருகன் தக்க சமயத்தில் செய்து தந்து முடிப்பேன் என்று உனக்கு தெரியாதா? முருகன் மீது நீ நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான காரியத்தை நான் செய்யாமல் இருப்பேனா சொல்லு? உனக்கு உன் முருகன் புண்ணியத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். அவ்வளவுதான் நான் சொல்வேன், நீ நம்பணும். அதை விரைந்து முடிக்கத்தான் உன் திருச்செந்தூர் முருகன் போராடி கொண்டிருக்கிறேன். நீ அமைதியாக இருக்கிறாய், இல்லை என்று சொல்ல மாட்டேன். உன்னை எ உனக்கு எதை எப்படி எப்போது கொடுக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியாதா? எல்லாம் தெரியும். நீ வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தேன்னா எந்த மாற்றமுமே நகலாது. நடப்பது நடக்கத்தான் செய்யும். முத உன் மீது உன்னை நம்பு என்று எத்தனை முறை சொல்கிறேன். ஏன் உன்னை நம்ப மாட்டேங்கிறாய்? நடக்கும் என்று நம்பணும், உறுதியாக நடக்கும் என்று நம்பணும். என் முருகன் சொன்னால் பலிக்கும் என்று நம்பணும். முதலில் என்னை நம்பணும். என்னை நம்பிய வேளையில் உன்னை நம்புவாய். உன்னை நம்பினால் தானே அனைத்தும் நடக்கும். ஒரு பிரச்சனையை பார்த்து இப்படி இழந்து விட்டால் உன் வாழ்க்கை எப்படி இருக்கும்? நீ முதல் திருந்திக்கோ, நீ யாரையும் திருத்த வேண்டாம். நீ திருந்தினாலே போதும், உலகமே திருந்திய மாதிரிதான். நடப்பது நடந்து கொண்டே இருக்கும். அதை பற்றி எல்லாம் கவலைப்படாதே. உன் முருகன் சொல்வதை அலட்சியம் மட்டும் செய்துவிடாதே. கவனமாக எதிலும் ஈடுபட்டு செயல்படு. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன்.
எதுவுமே நடக்கவில்லை என என் மீது கோபமாக இருக்காதே தயவு செய்து. காலதாமதம் ஏற்படுவது ஒருவித நன்மைக்குத்தான். நான் தான் சொல்கிறேனே, இருபத்தஞ்சு எட்டு இருபத்தி ஐந்துக்குள் நீ நினைத்த காரியம் நல்ல காரியம் சுபகாரியம் கைகூடி வரப்போகிறது. உன் முருகனுக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எது கொடுக்க வேண்டும் என்று. சரிதானே? ஆனாலும் இந்த நேரத்தில் சொல்கிறேன், யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே. ஒவ்வொரு தடவையும் நானும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். உன் பிரச்சனையை நினச்சி நினச்சி தான் உன் நிம்மதியை தொலைத்து விட்டாய். இன்னும் வேறு எண்ணத்தை தொலைக்கப் போகிறாய்? வேண்டாம் தங்கமே, நீயே எரிச்சல் பட்டு கொள்ளலாமா? எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் திக்கற்று இருக்கிறாய், திகைத்து இருக்கிறாய். இப்படி இருப்பதால் தான் வாழ்க்கையே உனக்கு நரகமாக தெரிகிறது. எப்படிப்பட்ட வாழ்கிறாய் என்று உனக்கு புரியவில்லை. அதனால் தான் வாழ்க்கையே வெறுக்கிறாய். உனக்கு ஒரு விஷயம் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கை மிக மிக அழகானது, மிகவும் அழகானது. உன்னை நீயே அழகுபடுத்திக் கொள்வது போல வாழ்க்கையும் நீதான் அழகுபடுத்திக் கொள்ளணும். உனக்கு நீயே வேஷம் போட்டுக்கொள்கிறாய், அது உனக்கு நிம்மதி தராது. அதை விட்டு நகன்று விடு. உனக்குள் ஏதோ ஒன்று தடுக்கிறது, அவ்வளவுதான் சொல்கிறேன். சில நேரம் பளிச்சென்று இருக்கும்போது எங்கோ நான் உனக்கு சுட்டி காட்டுவது போன்ற உணர்வை உணர்கிறாயா? முருகன் கண்கள் கண்களுக்கு தெரிகிறேனா? காட்சி தருகிறேனா? ஏதாவது ஒரு ரூபத்தில், அது திருவுருவ படமாக இருக்கட்டும், என் பெயரில் உள்ள யாரா பேராவது இருக்கட்டும், யாராவது இருக்கட்டும், உனக்கு எல்லாம் தெரியும், தெரிந்து கொள்ளணும். உன்னை அசைத்து பார்ப்பவர்களிடமிருந்து விலகிவிடு. உன்னை தொந்தரவு செய்பவர்களிடமிருந்து விலகிவிடு என்று தான் சொல்கிறேன். விரோதம் மட்டும் காட்டிவிடாமல் மன்னித்து விடு, போதும். பகைமையே வேண்டாம். உன் மரியாதையே உன்னை பெரியவனாக்கும், உன் மனதை சாந்தமாக்கும். உனக்காக வரும் எல்லா ஆபத்துகளையும் நான் காப்பாற்றி விடுவேன். நீ எந்த அளவுக்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு மற்றவர்களுடைய அர்த்தமற்ற பேச்சுகளையும் கஷ்டங்களையும் நீ கடந்துதான் ஆக வேண்டும். வேறு வழி இல்லை. உனக்கானது உன்னை கண்டிப்பாக வந்து சேரும். நீ நினைத்த காரியம் கைகூடி வரும் என்று இதை பற்றி தான் சொல்கிறேன். அது வேறு யாருக்கும் போகாது. நீ மற்றவர்களிடம் எந்த அளவுக்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் உனக்கு நல்லதாகவே அமையும். எந்த வகையிலும் நீ அதனால் தாழ்ந்து போக மாட்டாய். தேவையில்லாத செயல்களில் ஈடுபடாதே. நீ யாருக்கும் சின்ன அளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ இருக்க விளைவிக்காதே. நீ மனசு வச்சேன்னா உன்னுள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே நிச்சயமாக சரி செய்து கொள்ள முடியும்.
பின் என்ன தங்கமே, உனக்கான காரியம் அத்தனையும் நடந்து வாழ்க்கை இனிமையாக இருக்கப் போகிறது. கவலையே படாதே. உன் முருகன் இருக்கும்போது வீணான பயம் இருக்கக்கூடாது. நிச்சயம் உன்னிடத்தில் பயம் என்பது சிறிதளவு கூட, கடுகளவு கூட இருக்கவே கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. உனக்கு ஒரு தகுதி வேண்டுமென்றால் அதை ஏற்கனவே நீ பெற்றுவிட்டது போல் செயல்பட்டு பார். உன்னிடத்தில் எல்லா தகுதியும் இருக்கிறது, ஏன் இல்லை என்று நினைக்கிறாய்? முருகனின் பிள்ளை என்றால் சும்மாவா? நீ எதிர்பார்க்கும் உறவு உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்த காரியம் கூடி வரும். நீ நினைச்ச காரியம் நினைத்தபடியே நடக்கும். அதற்கு மேலாகத்தான் நடக்கும். நான் சொல்வதை ஏற்றுக்கொள், நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நீ மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு நிறைய பேரோட பேச்சுக்கள், கசங்கள், குத்தல்கள் எல்லாத்தையும் நீ கடந்துட்டு தான் போகணும். எத்தனை முறை எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற நினைக்காதே. நீ அவரவர் பலன் அவரவர் நிச்சயம் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு எப்போதும் மரணம் இல்லை. கவலையை விடு, சந்தோஷமாக இரு. ஆசை, கோபம், அகங்காரம் எப்போதெல்லாம் பலமாக ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் அவற்றை இந்த முருகன் மீது செலுத்திவிடு. ஏன்னா இந்த மூன்றுமே நச்சு குணங்கள், தேவையில்லை உனக்கு. என் மீது செலுத்திவிட்டால் அதை ஆவேசமாக நான் அடக்கி விடுவேன். கவலைப்படாதே, அமைதிதான் எல்லாமே. அமைதியாக இரு. உனக்கானதை உன் முருகன் செய்து முடித்து காண்பிக்கிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.